நான் வந்து அற்புதம் செய்வேன், சந்தோஷமாய் சொல்லிட்டு போனார். அதே மாதிரி நடந்து. அப்ப ஏன் ஆண்டவர் முகத்தை மறைக்கிறாரு? நம்ம நிறைய சமயத்துல ஆண்டவர் முகத்தை மறைச்சிட்டு பேசலன்னு உடனே நம்ம அதோட விட்டுட்டு அப்புறம் பைபிள் வாசிக்கிறது இல்லை, ஜெபிக்கிறது இல்லை, ஆண்டவர் என்னை மறந்துட்டான்னு தொடர்ந்து பின்னாலே போய் கொண்டே இருக்கிறோம். நீங்க ஆண்டவருடைய சமூகத்துல போய் உங்களை சரிப்படுத்த ஒப்பு கொடுக்கணும். ஏன் ஆண்டவர் முகம் மறைக்கப்படுது? ஏன் ஜெபத்துக்கு பதில் வரல? அப்போ ஆண்டவருக்கு என்னை குறித்து ஏதோ ஒரு வருத்தம் இருக்குது, நான் சரிப்பட வேண்டிய காரியம் இருக்குது, அதை சரிப்படுத்த ஒப்பு கொடுங்க. அதை விட்டுட்டு நீங்க ஆண்டவரை விட்டு இன்னும் தூரமாய் போய் அழிவை தேடி கொள்ளக்கூடாது. பிசாசு எப்ப எப்ப நீ பார்த்துக்கிட்டே இருக்கா, நீங்க அப்படி விலகுனா உங்களை கேப்சர் பண்ணி கொள்ள, அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா உங்களை விட்டு வழி விலக்கி வாழ்க்கை அழிச்சிருவான். அதனால இமை பொழுதுதான் ஒரு முகத்தை மறைப்பார். ஆனா நித்திய கிருபையுடன் நமக்கு இரக்கம் செய்வார். அவரால் நம்மகிட்ட பேசாம இருக்க முடியாது. அவர் நம்மை உணர்த்தி சரிப்படுத்தி நம்மோடு பேசத்தான் விரும்புகிறார். நம்ம பாவத்தை நிமித்தம் அவருடைய முகம் மறைக்கப்பட்டு பேசல அவர் இவ்வளவு துக்கப்படுவார் தெரியுமா? எப்ப மனம் திரும்பும், எப்ப திரும்பி வருவான்னு காத்திருப்பார். என்னை யோசித்து பாருங்க, எங்கேயோ தேவனை துக்கப்படுத்திட்டீங்க, எங்கேயோ ஆண்டோடைய நாமம் உங்களால தூஷிக்கப்பட்டது, எங்கேயோ ஒரு காரியத்துல தவறு செய்து அவருடைய முகம் உங்களுக்கு மறைக்கப்படுவதற்கு நீங்க காரணமாயிட்டீங்க. அதனால அவர் மறைத்தார். ஆனா உங்களுக்கு இறங்கும்படி காத்திருக்கிறார். உங்களை மன்னிக்க, உங்களை சரிப்படுத்த, உங்களை ஆசீர்வதிக்க காத்திருக்கிறார். ஆண்டவரே என்னை மன்னிச்சிருங்க, நான் தப்பு பண்ணிட்டேன், உங்களை துக்கப்படுத்திட்டேன், உங்களுடைய முகத்தை மட்டும் எனக்கு மறைக்காதங்க, நீங்க பேசலைன்னா என்னால வாழ முடியாது, என்னை மன்னிச்சு சரிப்படுத்துங்கன்னு ஒரு வார்த்தை சொல்லுங்க. அவர் காத்திருக்கிறார். உடனே உங்களை தூக்கி எடுப்பார். உங்களை கழுவி சுத்தம் பண்ணி அவரே அணைத்துக் கொள்ளுவார். அவர் தான் அந்த பாவத்தை மாற்ற முடியும். அவர் மாற்றி சரிப்படுத்தி நம்மை சேர்த்துக் கொள்ளுவார். நித்திய கிருபையின்படி உனக்கு இறங்குவேன்னு சொல்றாரு. ஆண்டவரே என்னை மன்னிச்சிருங்க, என் குறைகள் தவறுகளை மன்னிச்சிருங்க, உங்களை துக்கப்படுத்தும்படி வேதனைப்படும்படி நடந்துட்டதை மன்னிச்சிருங்க, உங்க முகத்தை மட்டும் எனக்கு மறைக்காதுங்க, நித்திய கிருபையின்படி இறங்குவேன்னு சொன்னீங்களே, எனக்கு இறக்க செய்யுங்க, என்னை ஒப்பு கொடுக்கிறேன் இயேசுவின் நாமத்தில். ஆமென், ஆமென்.